இங்கே பார், வைகையிலே பிடித்த விரா மீன்.
ஐயோ, எவ்வளவு பெரிய மீன்!
ஏக்கா, இந்த மீன் என்ன பண்ற, நல்லா நோகாம துண்டு துண்டா நறுக்கி மசாலாவை அம்மியில அரைச்சு அப்படியே தூக்கி எண்ணெயில போட்டு பொரிச்சு நம்ம அம்மா வறுத்தா ஒரு நூறு வீட்டுக்கு மணக்கும் பாரு.
ம்,
அந்த மாதிரி கம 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 கமன்னு சமைச்சு மண்டைய மாமனுக்கும் வாழைய மருமகனுக்கும் நடு துண்ட உன் தம்பிக்கும் தனியா பொரிச்சு கொடுக்குற. எனக்கா இன்னைக்கு சமையல பின்னு பின்னு பின்ற. இதுலதான் உன் தம்பி மேல எவ்வளவு பாசமா இருக்குன்றத பார்க்க போறேன். போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடவா?
அரஞ்சனா, அஞ்சு நிமிஷத்துல என்னடா பண்ண முடியும்?
சரி, கூட ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று வர்றேன். அப்பா, மீனை பச்சையா பார்க்கும் போதே நாக்கு துடியா துடிக்குதே.
டேய், ஏன்டா பூனை கருவாடு கலையிற மாதிரி அலையிற? போடா போடா. சரியான அலைஞ்சா.
தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே, வேறெங்கே? அக்கா அக்கா, சீக்கிரம் வாக்கா, சீக்கிரம் வந்து சோத்த போடு.
ஏன்டா நச்சரிச்சிட்டு இருக்க?
பசிக்குது இல்லக்கா.
இருடா, மாமா வரட்டும்.
மாமா என்னைக்கு வருது, நான் என்னைக்கு சாப்பிடுறது? நீ சீக்கிரம் போடுத்தா முதல்ல.
ஆ, வந்துட்டாரு.
வந்துட்டாரா? நீ சாப்பிட்ட மாதிரிதான்.
என்னது, வேலை வெட்டிக்கு போகாத வெட்டி பசங்க எல்லாம் சோத்துக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தெரியுது.